அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். கண்ணியம் பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, அல்லாஹ் நம் அனைவரையும் இஸ்லாமிய மார்க்கத்தின்படி வாழ்ந்து ஈமானிய முறைப்படி மரணமடையக்கூடிய நசீபை அல்லாஹ் தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மை எல்லாம் தற்பொழுது ஒரு புனிதமான ஒரு மாதத்தில் வாழ வைத்திருக்கின்றான். ரஜப் என்ற மாதத்தில் இருக்கின்றோம். அதுவும் இன்று நாளை பிறை இருபத்தி ஒன்பது ரஜப் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பிறை முப்பது வரவில்லை என்று சொன்னால் நாளையோடு இருபத்தொன்பதோடு பிறை முடிந்து நாளை மறுநாள் ஷாபானுடைய பிறை ஒன்று தொடங்கிவிடும். இந்த ரஜப் மாதத்தை பற்றி நமக்கெல்லாம் சிறப்புகள் தெரியும். ஒரு புனிதமான அல்லாவால் சொல்லப்பட்ட குரானில் மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், கண்ணியம் பொருந்திய மதிப்பு வாய்ந்த ஒரு மாதமாக அல்லாஹ் இந்த மாதத்தை சொல்கின்றான். குறிப்பாக அல்லாஹு தாலா இந்த மாதங்களில் நாம் செய்யக்கூடியாத விஷயத்தில் ஃபலா தல்லிமு ஃபீஹின் அன்ஃபுசக்கும், இதில் அநீதம் இழைக்கக்கூடாது என்ற விஷயத்தை அல்லாஹ் சொல்கின்றான். எப்படி இதில் அநீதம் இழைக்கக்கூடாதோ அப்போ அதே போன்று இதில் பாவங்கள் செய்வது கூட மற்ற மாதங்களில் செய்யக்கூடிய பாவத்தை பாவத்துக்கு என்ன தண்டனையோ அதை விட அதிகமான தண்டனைகள் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய பாவத்துக்கு அல்லாஹ் கொடுத்து விடுவான். எனவே இதிலே பாவம் செய்யக்கூடாது. மாதம் முடிய போகின்றது. அப்போ அதிகமான முறையில் இந்த மாதங்களில் நம்ம வந்து நிறைய அமல்களில் ஈடுபட வேண்டும். அப்போ அப்படி குறிப்பாக சொல்ல போனால் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பையும் நமக்கு இப்போ அல்லாஹ் தருகின்றான். பொதுவாகவே சொல்லப்படும் திங்கள் கிழமையும் வியாழக்கிழமையும் நாம் நோன்பு வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அதனுடைய காரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்வாங்க? திங்கள் கிழமையும் வியாழக்கிழமையும் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய செயல்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. அப்போ நாம் நோன்பலியாக இருந்த நிலையில் நம்முடைய செயல்களை அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படும் பொழுது அது மிகப்பெரிய நன்மையை தரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே திங்கள் வியாழன் நோன்பு வைக்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் ரஜபுடைய இந்த மாதத்தில் கடைசி நாளாகிய நாள் வியாழக்கிழமை வருகின்றது. எனவே நாம் இன்று இரவு சகர் இருந்து நாளை வியாழக்கிழமை நாம் நோன்பு வைக்கும் பொழுது இந்த ரஜப் மாதத்தை நோன்பை கொண்டு நாம் கண்ணியப்படுத்திய நன்மை கிடைக்கும். அல்லாஹ் அதன் மூலமாக நோன்பின் மூலமாக ஒரு இறையச்சத்தை அல்லாஹ் நமக்கு நிச்சயம் உண்டாக்குவான். நோன்பை கொண்டு அல்லாஹ் தக்வாவை தருகின்றான். மேலும் அது மட்டுமல்ல, இந்த நோன்பு என்பது அல்லாஹ் மற்ற அமல்களை விட இந்த அமலை தன்னுடைய அமலாக சொல்கின்றான். நோன்பு அதாவது எனக்குரியது, இந்த நோன்பு எனக்குரியது, நானே இதற்கு கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நானே கூலியாகுவேன் என்றும் அல்லாஹ் சொல்கின்றான். அந்த அடிப்படையில் நாம் இன்ஷா அல்லாஹ் நாளை வியாழக்கிழமை இன்று இரவு சகர் இருந்து நோன்பு வைப்போம். அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வின் அன்பை பெற்றுக்கொள்வோம், இறையச்சத்தை உண்டாக்கிக் கொள்வோம். அல்லாஹ் அந்த நோன்பை நாம் பிடித்து அல்லாஹ்விடத்தில் சிறந்த நல்லடியாராக மாறுவோம். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.